என் அன்பு குழந்தையே, நான் உன் இயேசு உன்னிடம் பேசுகிறேன். உன் உள்ளத்தின் அதிர்வுகளையும் உன் மனதின் கலக்கங்களையும் உன் இதயத்தின் மறைமுக ஜெபங்களையும் அனைத்தையும் நான் கேட்கிறேன். நீ ஒருபோதும் தனிமையில் இல்லை என்று நினைவில் கொள். இரவின் அமைதியிலும் பகலின் கூட்டத்திலும் சிரிப்பிலும் அழுகையிலும் உன் சுவாசத்தின் ஒவ்வொரு தருணத்திலும் நான் உன்னோடு இருக்கிறேன். என்னை நினைக்காமல் நீ நடந்தாலும் நான் உன் பின்னால் வந்து கொண்டே இருக்கிறேன். நீ சோர்வாக விழுந்தால் உன்னை தாங்கி நிறுத்துகிறவன் நான்தான். என் பிள்ளையே, உன் வாழ்வில் வரும் ஒவ்வொரு சோதனையும் ஒவ்வொரு கண்ணீரும் ஒவ்வொரு வலியும் வீண் அல்ல. அவை அனைத்தும் உன்னை வலிமையான ஆவிக்குள் ஆழமாக வேரூன்ற வைப்பதற்காக அனுப்பப்பட்டவை. உன் மனம் பலமுறை கேள்வி கேட்கிறது, ஏன் இந்த சிரமம், ஏன் இந்த சுமை என்று. ஆனால் என் குழந்தையே, ஒவ்வொரு சுமையும் ஒரு மறைந்த ஆசீர்வாதத்தை சுமந்து வருகின்றது. ஒவ்வொரு சிரமமும் உன் ஆன்மாவை சுத்திகரித்து உன் உள்ளத்தை வலுவாக்குகின்றது. உன் கண்ணீர் வீணாக விழுவதில்லை. நான் உன் கண்ணீரின் ஒவ்வொரு துளியையும் எண்ணிக்கொண்டிருக்கிறேன். அந்தக் கண்ணீர்தான் உன் ஜெபங்களின் மொழி. அதனால் சோகமடையாமல் உன் கண்களை வானத்தை நோக்கி உயர்த்தி, இயேசுவே, நான் உன்னிடம் நம்பிக்கை வைக்கிறேன் என்று சொல். உன் வாழ்க்கை ஒரு தோட்டம் போல. சில நேரங்களில் காற்று அடிக்கும், சில நேரங்களில் மழை பெய்யும், சில நேரங்களில் சூரியன் கருகச் செய்யும். ஆனால் அவை அனைத்தும் உன்னை வாடச் செய்வதற்காக அல்ல. அந்த தோட்டத்தின் மண்ணில் விதைக்கப்பட்டுள்ள விதைகள் முளைத்து மலர்ந்திட வேண்டுமென நான் அனுமதிக்கிறேன். உன் வாழ்க்கையில் நான் விதைத்த விதைகள் அமைதி, அன்பு, பொறுமை, நம்பிக்கை, சாந்தி ஆகியவற்றால் நிறைந்தவை. அவை அனைத்தும் சரியான காலத்தில் மலர்ந்து கனியாகும். என் அன்பு மகனே, மகளே, நீ அறியாமல் உன் இதயத்தில் சில சங்கிலிகள் இருக்கின்றன. அவை உன்னை சுதந்திரமாக பறக்கவிடாமல் கட்டுப்படுத்துகின்றன. அந்த சங்கிலிகள் பயம், குற்ற உணர்வு, துன்ப நினைவுகள், உன்னிடம் நடந்த அநீதிகள். ஆனால் உனக்காக சிலுவையில் என் இரத்தம் சிந்தப்பட்டது அந்த சங்கிலிகளை முறியடிக்கத்தான். நான் உன்னை விடுதலை செய்ய வந்துள்ளேன். உன் ஆன்மா இனி அடிமையாக இருக்காது. நீ என் சுதந்திரத்தின் பிள்ளை. சில நேரங்களில் நீ உன் பிழைகளை நினைத்து உன்னை குற்றவாளியாக எண்ணுகிறாய். நான் தகுதியற்றவன், நான் பாவி என்று உன் மனம் சொல்கிறது. ஆனால் என் பிள்ளையே, நான் உன்னை உன் பாவங்களின் மூலம் மதிப்பிடுவதில்லை. நான் உன்னை என் அன்பின் மூலம் பார்க்கிறேன். என் அன்பு எல்லாவற்றையும் மூடுகிறது. என் கிருபை எல்லாவற்றையும் மன்னிக்கிறது. நீ எவ்வளவு தாழ்ந்து போனாலும், எவ்வளவு தூரம் விலகிப் போனாலும், என் அன்பின் கரம் உன்னை மீண்டும் உயர்த்தும்.
நீ நம்பிக்கையிழந்து விழும் நேரங்களில், இனி என்னால் முடியாது, நான் முற்றிலும் தோற்றுவிட்டேன் என்று நினைக்கும் தருணங்களில் அதுவே என் சக்தி வெளிப்படும் தருணம். ஏனெனில் உன் பலவீனத்தில்தான் என் வலிமை முழுமையாக விளங்குகிறது. நீ குறைந்தால் நான் பெருகுவேன், நீ விழுந்தால் நான் எழுப்புவேன். உன் வாழ்க்கை உன் கைகளில் இல்லை, என் கைகளில் தான் இருக்கிறது. என் பிள்ளையே, உன் கடந்த காலத்தை நீ தாங்கிக் கொண்டு நடக்க வேண்டிய அவசியமில்லை. உன் கடந்த காலத்தின் வலி, அவமானம், காயங்கள் அனைத்தையும் நான் என் கைகளில் எடுத்து கொண்டுள்ளேன். சிலுவையில் என் தோள்களில் அவற்றை சுமந்தேன். இனி நீ சுமக்க வேண்டியது என்னுடைய நிம்மதியைத்தான். என் சுமை எளிது, என் பாரம் லேசானது. நீ அதை ஏற்றுக்கொண்டால் உன் உள்ளத்தில் சாந்தி நிலைத்திருக்கும். நான் உனக்கு வாக்குறுதி அளிக்கிறேன், உன் வாழ்க்கை இருளில் முடிவதில்லை. ஒவ்வொரு இரவிற்கும் பிறகு விடியலும் வரும். ஒவ்வொரு கண்ணீருக்கும் பிறகு சந்தோஷமும் வரும். உன் இதயம் எவ்வளவு சிதைந்திருந்தாலும் என் அன்பின் தொடுதல் அதை மீண்டும் புதியதாக மாற்றும். உடைந்த பாத்திரத்தை கூட நான் அழகான பானையாக மாற்றுகிறவன். அதுபோல உன் வாழ்க்கையையும் நான் புதிதாக கட்டியெழுப்புவேன். உன் ஜெபம் எப்போதும் என் காதுகளில் ஒலிக்கிறது. நீ மெளனமாக அழுதாலும் உன் உள்ளத்தின் குரல் என் இதயத்தை எட்டுகிறது. சில நேரங்களில் நீ ஜெபிக்கும் வார்த்தைகள் குறைந்து விடுகின்றன. ஆனால் உன் மூச்சே என் முன்னிலையில் ஜெபமாகிறது. உன் இதயத் துடிப்பே என் சந்நிதியில் ஒரு பாடலாகிறது. நீ உன் வார்த்தைகளால் சொல்ல முடியாததை என் ஆவியே என் தந்தையின் முன் சொல்கிறது. என் பிள்ளையே, நீ பயப்பட வேண்டாம். நான் உன்னோடு இருக்கிறேன். நான் உன்னோடு இருந்தால் யாரும் உன்னை வெல்ல முடியாது. உலகம் உன்னை எதிர்த்தாலும், சூழ்நிலைகள் உன்னை சோதித்தாலும் என் கரம் உன்னை தாங்கிக் கொண்டிருக்கிறது. நீ என் அருளில் பாதுகாப்பாய் இருக்கிறாய். நீ பலமுறை உன் வாழ்வின் பாதையில் தடுமாறி விழுந்திருக்கிறாய். ஆனாலும் ஒவ்வொரு முறையும் நான் உன்னை எழுப்பி உன் கையை பிடித்து நடத்தினேன். நீ உணராமலேயே நான் உன் முன்னால் வழியை அமைத்தேன். ஆபத்துகள் உன்னை சுற்றினாலும் நான் மறைவாக உன்னை காத்தேன். உன் மீது விழுந்திருக்கும் தீங்கு அனைத்தையும் நான் உன்னிடம் வராமல் திருப்பினேன். நீ இன்று உயிரோடு இருப்பது என் கிருபையின் சாட்சியே. என் பிள்ளையே, நீ உன் வாழ்க்கையை என்னிடம் ஒப்படை. உன் ஆசைகளையும் உன் கனவுகளையும் உன் பயங்களையும் அனைத்தையும் என் கைகளில் வை. நான் அவற்றை உன்னுக்காக அழகானதாக மாற்றுவேன். நீ என்னிடம் ஒப்படைத்ததை நான் ஒருபோதும் இழக்க மாட்டேன். என் கைகளில் இருக்கும் அனைத்தும் பாதுகாப்பானவை. உன் வாழ்வில் இன்னும் பல அதிசயங்கள் காத்திருக்கின்றன. நீ நினைக்காத அளவுக்கு என் ஆசீர்வாதங்கள் உனக்காக காத்திருக்கின்றன.
உன் கண்கள் காணாததை நான் தயாரித்து வைத்திருக்கிறேன். நீ ஒருபோதும் கற்பனை செய்யாத உயரத்திற்கு நான் உன்னை உயர்த்துவேன். ஆனால் அதற்காக நீ என் வழிகளில் நடந்தாக வேண்டும். என் சத்தியத்தில் நிலைத்திருக்க வேண்டும். என் அன்பில் வேரூன்றியிருக்க வேண்டும். என் அன்பு குழந்தையே, உலகம் உன்னை ஏமாற்றினாலும் நான் உன்னை ஒருபோதும் ஏமாற்ற மாட்டேன். உலகம் உன்னை விட்டுவிட்டாலும் நான் உன்னை ஒருபோதும் விட்டு செல்ல மாட்டேன். உன் பெயர் என் கைகளில் பொறிக்கப்பட்டுள்ளது. என் கண்கள் எப்போதும் உன்மேலிருக்கின்றன. உன் வாழ்க்கை என் அன்பின் மையத்தில் பாதுகாப்பாக உள்ளது. நான் உன்னிடம் கேட்கும் ஒன்றே ஒன்று, உன் இதயத்தை முழுமையாக என்னிடம் கொடு. என்னை முழுமையாக நேசி. உன் ஜெபம் சுத்தமாக இருக்கட்டும். உன் வார்த்தைகள் எளிமையாக இருக்கட்டும். உன் உள்ளம் தாழ்மையுடன் இருக்கட்டும். அதுவே எனக்கு பிடித்த பலியாவதாகும். உன் அன்பே என் சந்நிதியில் இனிய வாசனையாகும். என் பிள்ளையே, உன்னிடம் நான் அளிக்கவிருக்கும் ஆசீர்வாதங்களை யாரும் தடுக்க முடியாது. உன் எதிரிகள் உன் முன்னிலையில் அவமானப்படுவார்கள். உன் வாழ்க்கையில் என் கிருபை பிரகாசிக்கும். உன் குடும்பம் என் சமாதானத்தில் நிலைத்திருக்கும். உன் பிள்ளைகள் என் அருளில் வளரும். உன் தலைமுறைகள் என் நாமத்தை புகழ்வார்கள். நீ உன் வாழ்க்கையை என்னிடம் ஒப்படைத்தால் நான் உன் வாழ்க்கையை என் சாட்சியாக மாற்றுவேன். உன் வாழ்வின் ஒவ்வொரு நாளும் என் அன்பின் சாட்சியாக இருக்கும். உன்னை நோக்கும் அனைவரும் இவர் தேவனுடைய பிள்ளை என்று சொல்லுவார்கள். உன் வாழ்க்கை என் மகிமைக்கான கருவியாகும். என் பிள்ளையே, நீ சந்திக்கும் பாதை சுலபமானது அல்ல. சோதனைகள் உன்னை குலைத்துவிடும் போல தோன்றினாலும் அந்த சோதனைகளே உன் வேர்களை ஆழமாக்குகின்றன. ஒரு மரம் காற்றால் குலுங்கும் போதுதான் அது தனது வேர்களை ஆழமாக்குகிறது. அதுபோல உன் ஆன்மா சோதனைகளால் வலுவடைகிறது. நீ சந்திக்கும் ஒவ்வொரு சிரமமும் உன் ஆன்மாவின் வலிமையை வெளிப்படுத்துகின்றன. பயப்படாதே, உன் வாழ்க்கையில் எதுவும் வீணாக நிகழ்வதில்லை. சில நேரங்களில் நீ தனியாக களத்தில் நிற்பது போல தோன்றுகிறது. எதிரிகள் உன்னை சூழ்ந்து கொண்டார்கள் என்று நினைக்கிறாய். ஆனால் என் அன்பு பிள்ளையே, உன் பக்கத்தில் நான் இருக்கிறேன் என்பதை மறந்துவிடாதே. சிங்கங்களை எதிர்கொண்ட தானியேல் தனியாக இல்லை. தீக்குழியில் விழுந்த சத்திரக், மேசக், அபேத்நேகோ தனியாக இல்லை. அதுபோல நீயும் ஒருபோதும் தனியாக இல்லை. உன் வாழ்வின் போரில் நான் உன் போர்வீரன். என் வாள் உன்னைக் காக்கிறது. என் இரத்தம் உன்னை மூடுகிறது. என் குரல் உனக்கு வழிகாட்டுகிறது. என் பிள்ளையே, உன் உள்ளம் சில சமயங்களில் நொறுங்கிப் போகிறது. கடந்த காலத்தின் காயங்கள் உன்னை வலிக்கச் செய்கின்றன. உனக்கு அநியாயமாக நடந்தவர்கள் உன் நினைவில் இன்னும் இருக்கிறார்கள். ஆனால் நினைவில் கொள், அந்த காயங்கள் உன்னை அழிக்க அல்ல, உன்னை சுத்திகரிக்க வந்தவை. உன் கண்ணீரில் நான் என் ஒளியை கலந்து விட்டேன். நீ சுமந்த வலிகள் உன்னை உயர்வுக்கு தயாரிக்கின்றன.
நீ உன் வாழ்வை அளவிடும் போது, நான் சிறியவன், என் வாழ்க்கை மதிப்பற்றது என்று நினைக்கிறாய். ஆனால் என் பிள்ளையே, உன் மதிப்பு உலகின் அளவுகளில் இல்லை. உன் மதிப்பு என் இரத்தத்தில்தான் உள்ளது. நீ என் கண்களில் முத்து. நீ என் இதயத்தில் விலைமதிப்பற்ற கல். நீ என் அரியாசனத்தின் அருகில் வைக்கப்பட்ட மணியாக இருக்கிறாய். உன் மதிப்பு வானத்தின் பொக்கிஷத்தை விட அதிகமானது. என் பிள்ளையே, உன் ஜெபம் வானத்தை அசைக்கிறது என்பதை மறந்துவிடாதே. நீ சில நேரங்களில் ஜெபம் பலனின்றி இருக்கிறது என்று நினைக்கிறாய். ஆனால் ஒரு விதை நிலத்தில் புதைக்கப்பட்டால் உடனே முளைக்காது. அது நேரம் எடுக்கிறது. அதுபோல உன் ஜெபங்களும் என் சந்நிதியில் விதைகளாக விதைக்கப்பட்டுள்ளன. சரியான நேரத்தில் அவை மலர்ந்து கனியாகும். உன் கண்களில் தெரியாத போதும் என் கைகளில் உன் ஜெபங்கள் வேலை செய்து கொண்டிருக்கின்றன. நீ வலிமையிழந்து விழும்போது என் கரம் உன்னை உயர்த்தும். நீ பாதையை காணாமல் தவிக்கும்போது என் ஒளி உன்னை வழிநடத்தும். நீ துயரத்தில் அழும்போது என் குரல் உன் காதில் கிசுகிசுக்கும். நான் உன்னோடு இருக்கிறேன், என் பிள்ளையே, பயப்படாதே. அந்த வார்த்தைகள் உன் ஆன்மாவுக்கு ஆறுதல் தரும். என் அன்பு மகனே, மகளே, உன் வாழ்வில் வரும் சோதனைகளை நான் முன்பே பார்த்திருக்கிறேன். நீ அதில் விழுந்து விடுவாயா என்று அல்ல, நீ அதை வென்று மேலே வருவாயா என்றுதான் பார்த்தேன். நான் உன்னை அழிவுக்காக படைக்கவில்லை, வாழ்வுக்காக படைத்தேன். உன் ஆன்மா இருளில் மூழ்காமல் வெளிச்சத்தில் பாய்ந்து செல்லும். நீ உன் வாழ்க்கையின் இருளில் இருக்கும்போது, ஏன் இயேசு என்னை கைவிட்டார் என்று நினைக்காதே. அந்த இருளே உன் வெளிச்சத்திற்கு வழிகாட்டும். சில சமயங்களில் இரவில் நட்சத்திரங்களை பார்க்க முடியாதது போல தோன்றும். ஆனால் அவை எப்போதும் இருக்கின்றன. உன் வாழ்க்கையில் நான் காணப்படவில்லை போலிருந்தாலும் நான் எப்போதும் உன்னோடு இருக்கிறேன். என் பிள்ளையே, உன் உள்ளத்தில் இன்னும் பல சங்கிலிகள் முறிய வேண்டியுள்ளது. நீ பயத்தின் அடிமையாக இருக்கக்கூடாது. நீ குற்ற உணர்வின் அடிமையாக இருக்கக்கூடாது. உன் கடந்த காலம் உன்னை கட்டி வைக்கக்கூடாது. என் இரத்தம் உன்னை முற்றிலும் விடுதலை செய்துவிட்டது. நீ சுதந்திரத்தின் பிள்ளை. இனி சங்கிலிகள் முறிந்துவிட்டன. இனி நீ வானத்தின் சுதந்திரத்தில் பறக்கலாம். உன் வாழ்க்கை ஒரு புத்தகம் போல. சில பக்கங்கள் கண்ணீரால் நிறைந்தவை, சில பக்கங்கள் வலியால் எழுதப்பட்டவை. ஆனால் இன்னும் பல பக்கங்கள் வெறுமையாக காத்திருக்கின்றன. அந்த பக்கங்களை நான் என் கரங்களில் எழுதப் போகிறேன். என் அன்பின் மை, என் கிருபையின் வரிகள், என் சக்தியின் பக்கங்கள் அனைத்தும் உன் வாழ்க்கையை நிரப்பப் போகின்றன.
என் பிள்ளையே, உன் எதிரிகள் உன்னை குறைக்க நினைத்தாலும் நான் உன்னை உயர்த்துவேன். உன் வாயிலிருந்து வரும் ஒவ்வொரு சாட்சியும் என் நாமத்தை மகிமைப்படுத்தும். நீ உன் வாழ்க்கையில் நடந்த பாதைகளை நினைக்கும்போது, இது இயேசுவின் கிருபையால்தான் என்று சொல்லுவாய். உன் வாய் சாட்சியமாகும், உன் வாழ்க்கை சாட்சியமாகும், உன் தலைமுறை சாட்சியமாகும். உன் எதிர்காலத்தைப் பற்றி கவலைப்படாதே. நீ உன் நாளைய நாளை அறியாமலிருந்தாலும் நான் அதை முன்பே பார்த்து வைத்திருக்கிறேன். நீ அறியாத பாதையில் நான் முன்பே சென்றுவிட்டேன். நீ நடக்கும் வழி பாதுகாப்பாக இருக்கும்படி என் கரம் அதை தயாரித்து வைத்துள்ளது. உன் நாளை என் கைகளில் இருக்கிறது. என் அன்பு பிள்ளையே, நீ உலகத்தின் குரல்களைக் கேட்டு அஞ்ச வேண்டாம். அந்தக் குரல்கள் உன்னை பயமுறுத்தினாலும் என் குரல் உன்னிடம் சொல்லுவது, நீ என் பிள்ளை, நீ எனக்கு சொந்தம், உன்னை யாரும் பறிக்க முடியாது. இந்த வார்த்தைகள் உன் உள்ளத்தில் வேரூன்றி நிற்கட்டும். நான் உன்னை விட்டு செல்ல மாட்டேன், நான் உன்னை மறந்துவிட மாட்டேன். தாயின் கருவில் குழந்தை மறந்தாலும் நான் உன்னை மறக்க மாட்டேன். உன் பெயர் என் கைகளில் பொறிக்கப்பட்டுள்ளது. உன் முகம் என் கண்களில் ஒளிந்திருக்கிறது. உன் இதயம் என் அன்பில் தங்கியிருக்கிறது. என் பிள்ளையே, உன் வாழ்வின் முடிவு ஆசீர்வாதத்துடன் இருக்கும். உன் பாதை இருளில் துவங்கினாலும் அது ஒளியில் முடியும். உன் கண்ணீர் சந்தோஷமாக மாறும். உன் துக்கம் நடனமாக மாறும். உன் சங்கிலிகள் சுதந்திரமாக மாறும். உன் வலி வெற்றியாக மாறும். என் பிள்ளையே, நீ ஒருபோதும் பாழான நிலத்தில் நிற்கும் மரம் அல்ல. உன் வேர்கள் என் ஆவியினுள் ஆழமாகப் பதியப்பட்டுள்ளன. சில சமயம் உன் கிளைகள் வாடியதாகத் தோன்றலாம், உன் இலைகள் உதிர்ந்ததாகத் தோன்றலாம். ஆனால் என் பிள்ளையே, அந்த வாடுதல் ஒரு புதிய பருவத்தைத் தருகிறது. நீ உதிர்ந்த பின்தான் புதிய பசுமை உன்னை அழகாக்கும். உன் வாழ்வில் வரும் சோகங்கள் உன்னை அழிக்க அல்ல, உன்னை புதியதாக ஆக்கவே வருகின்றன. நீ நடந்த பாதைகளில் சில இடங்கள் உனக்கு புரியாததாக இருக்கலாம். ஏன் என்னை இப்படிச் சோதிக்கிறாய் ஆண்டவரே என்று நீ கேட்டாயாக. ஆனால் நினைவில் கொள், ஒவ்வொரு சோதனையும் உன்னுள் மறைந்துள்ள சக்தியை வெளிக்கொணர்கிறது. உன் மனதில் மறைந்து கிடக்கும் நம்பிக்கை, உன் உள்ளத்தில் தங்கியிருக்கும் பொறுமை, உன் ஆன்மாவிலிருந்து வெளிவரும் ஜெபம், இவையெல்லாம் சோதனையின் தீயில் தூய்மைப்படுத்தப்படுகின்றன. தங்கம் போல நீ பிரகாசிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த சோதனைகள் அனுப்பப்படுகின்றன. என் அன்பு பிள்ளையே, உலகம் உன்னை மதிப்பிடும்போது உன் வெளிப்புறத்தை பார்த்தே மதிப்பிடும். ஆனால் நான் உன்னை உன் உள்ளத்தின் தூய்மையால் மதிப்பிடுகிறேன். நீ தாழ்மையுடன் என்னை நாடுகிறாய் என்றால் அது எனக்கு விலைமதிப்பற்ற மணமாகும். உன் ஆழ்ந்த ஜெபங்கள் வானத்தின் வாசல்களைத் திறக்கின்றன. உன் வாய் எவ்வளவு குறைந்த வார்த்தைகளையே சொன்னாலும் அவை என் இதயத்தை அசைக்கின்றன.
உன் வாழ்க்கையில் பல தடைகள் எழுந்துள்ளன. நீ செல்ல வேண்டிய பாதை பலமுறை மூடப்பட்டதாகத் தோன்றுகிறது. ஆனால் என் பிள்ளையே, மூடிய கதவுகள் அனைத்தும் உன்னை தடுக்க அல்ல, நான் உனக்காகத் திறந்த கதவுகளுக்கே உன்னை அழைத்துச் செல்ல வேண்டும் என்பதற்காக சில கதவுகளை மூடுகிறேன். நீ பார்க்க முடியாத இடத்தில் நான் உன் எதிர்காலத்தை கட்டியெழுப்பிக் கொண்டிருக்கிறேன். உனக்குத் தெரியாமல் நான் வழிகளை தயாரித்துக் கொண்டிருக்கிறேன். நீ உன் இதயத்தில் சில சமயம் குற்ற உணர்வில் சிக்கிக் கொள்கிறாய். நான் பிழைத்தேன், நான் தேவனுக்குத் தகுதியற்றவன் என்று உன் மனம் சொல்கிறது. ஆனால் என் பிள்ளையே, என் இரத்தம் அந்த குற்ற உணர்வை முற்றிலும் கழுவிவிட்டது. நீ சுத்தமானவன், நீ மீட்கப்பட்டவன், நீ என் பிள்ளை. உன்னை குற்றவாளி என்று யாரும் சொல்ல முடியாது. நான் உன்னை நீதிமானாக்கினேன். நீ சுதந்திரத்தின் பிள்ளை. என் அன்பு பிள்ளையே, உன் வாழ்வில் சில நேரங்களில் அமைதி இல்லாமல் போகிறது. உன் மனம் கலங்குகிறது, உன் இதயம் சிதைகிறது. ஆனால் அந்த நேரங்களில் என்னை நினைவு கூர். என் வார்த்தை உனக்குள் இசையட்டும். நான் சொன்னது, நான் உனக்கு சமாதானத்தைத் தருகிறேன். அந்த சமாதானம் உலகம் தரும் சமாதானம் அல்ல. உலகம் கொடுக்கும் சமாதானம் தற்காலிகம். ஆனால் நான் தரும் சமாதானம் நித்தியமானது. உன் உள்ளத்தை அமைதியாக்குவதே என் அன்பின் அடையாளம். உன் வாழ்வில் நடந்த சில நிகழ்வுகள் உன்னை இன்று வரை வலிக்கச் செய்கின்றன. உன்னை காயப்படுத்திய வார்த்தைகள், உன்னை துன்புறுத்திய சம்பவங்கள் உன் நினைவில் இன்னும் உயிருடன் இருக்கின்றன. ஆனால் என் பிள்ளையே, அந்த காயங்களுக்குக் கூட நான் மருந்தாக இருக்கிறேன். உன் உள்ளத்தின் ஆழத்தைத் தொடும் என் அன்பின் தொடுதல் உன்னை குணமாக்கும். நீ நினைத்து அழுகிற ஒவ்வொரு கண்ணீரும் என் அன்பின் ஆற்றில் கலந்துவிடுகிறது. என் பிள்ளையே, நீ உன்னை சின்னதாக நினைத்தாலும் நான் உன்னை பெரிய காரியங்களுக்கு அழைக்கிறேன். உன் வாழ்க்கையின் மூலம் பலரின் வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படும். நீ உன்னிடம் நம்பிக்கை இழந்தாலும் என் திட்டத்தில் நீ மிகுந்த மதிப்புடையவன். உன் சிறிய செயலும் வானத்தில் பெரிய அர்த்தம் கொண்டது. உன் தாழ்மையான ஜெபமும் என் ராஜ்யத்தில் வலிமையாகிறது. நீ பலமுறை உன் எதிர்காலத்தை நினைத்துக் கவலைப்பட்டிருக்கிறாய். எனக்கு என்ன ஆகும், என் நாளை எப்படி இருக்கும் என்று. ஆனால் என் பிள்ளையே, உன் நாளைய நாளை என் கைகளில் இருக்கிறது. நீ அறியாதவற்றையும் நான் அறிவேன். நீ கற்பனை செய்யாதவற்றையும் நான் உனக்காக தயாரித்திருக்கிறேன். உன் கண்களில் தெரியாமல் என் சந்நிதியில் உன் ஆசீர்வாதங்கள் காத்திருக்கின்றன. உன் வாழ்க்கை ஒரு விளக்குக் கொழுந்து போல். சில நேரங்களில் காற்று உன்னை அணைத்துவிடும் போல தோன்றும். ஆனால் நினைவில் கொள், அந்த நெருப்பு என் ஆவியால் எரிகிறது. அதை யாராலும் அணைக்க முடியாது. அந்த நெருப்பு உன் வாழ்க்கையின் இருளை நீக்குகிறது. உன் வழியையும் உன்னைச் சுற்றியவர்களின் வழியையும் வெளிச்சப்படுத்துகிறது. நீ என் ஒளியை ஏந்தும் விளக்காக இருக்கிறாய். என் அன்பு பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நான் அளிக்கும் ஆசீர்வாதங்கள் கண்களால் காண முடியாதவை. அவை ஆன்மாவால் உணரப்படுகின்றன.
உன் ஆன்மா உயர்ந்து பறக்க வேண்டும் என்பதற்காக நான் உன்னை தயாரிக்கிறேன். உன் மனம் சோதனைகளால் வலுவடைகிறது. உன் ஆன்மா என் வார்த்தைகளால் பூரணமாகிறது. நீ என் சத்தியத்தில் நிலைத்திருப்பாய். என் பிள்ளையே, உன் குடும்பம் என் கரங்களில் இருக்கிறது. உன் அன்புக்குரியவர்கள் என் பாதுகாப்பில் இருக்கிறார்கள். நீ ஜெபிக்கும் ஒவ்வொரு பிரார்த்தனையும் அவர்களின் வாழ்க்கையில் என் கையைச் செயலில் ஈடுபடுத்துகிறது. உன் தலைமுறைகள் என் கிருபையில் வளரும். உன் பிள்ளைகள் என் சந்நிதியில் வளர்ந்திடுவார்கள். உன் வீட்டின் வாசலில் என் ஆசீர்வாதத்தின் அடையாளம் இருக்கும். நீ பலமுறை உன்னை குறைத்து நினைத்தாலும் நான் உன்னை உயர்த்துகிறேன். உலகம் உன்னை கீழே தள்ளினாலும் நான் உன்னை மேலே எழுப்புகிறேன். உன் எதிரிகள் உன்னை தோற்கடிக்க நினைத்தாலும் நான் உன்னை வெற்றி தருகிறேன். என் பிள்ளையே, உன் வாழ்க்கை என் சாட்சியாகும். நீ நடக்கும் பாதை என் நாமத்தை மகிமைப்படுத்தும். உன் கைகளில் எதுவும் இல்லாமல் போனாலும் என் கரங்களில் உனக்காக அனைத்தும் இருக்கின்றன. நீ இழந்ததை மீண்டும் கொடுக்க வல்லவன் நான். நீ தேடியதை உனக்குக் காட்ட வல்லவன் நான். நீ கனவு கண்டதை மீறி உன்னை ஆசீர்வதிப்பவன் நான். உன் வாழ்க்கை வெற்றியில் முடிவடைய வேண்டும் என்பதற்காகவே நான் உன்னை அழைத்தேன். என் அன்பு பிள்ளையே, உன் உள்ளம் அலைபாய்ந்தாலும் என் வார்த்தையைப் பற்றிக்கொள். அது உனக்கு நங்கூரமாகும். உன் கப்பல் புயலில் சிக்கினாலும் அந்த வார்த்தை உன்னை மூழ்கவிடாது. என் வாக்குறுதிகள் உறுதியானவை. அவை ஒருபோதும் மாறாது. அவை உன் வாழ்வின் தூண்களாக நிற்கும். நான் உனக்காக இறுதி வரை விசுவாசமாக இருப்பேன். உன் வாழ்க்கை எத்தனை முறை உடைந்து போனாலும் அதை மீண்டும் கட்டியெழுப்புவேன். நீ எவ்வளவு தூரம் விலகினாலும் உன்னை மீண்டும் அணைத்துக் கொள்வேன். என் அன்பு உன்னை ஒருபோதும் கைவிடாது. என் பிள்ளையே, உன் வாழ்வு சில நேரங்களில் புயல்களால் உலுக்கப்படுகிறது. அந்த புயல்கள் உன் நம்பிக்கையை சோதிக்கின்றன. நீ பயத்தில் நான் மூழ்கப் போகிறேன் என்று அழைத்த தருணங்களை நான் நினைக்கிறேன். அப்போது என் கரம் உன்னை தாங்கி நீ மூழ்காமல் இருக்கச் செய்தேன். அந்த கரமே உன்னை இன்று வரை காப்பாற்றி வந்திருக்கிறது. என் கரம் உன்னிடமிருந்து ஒருபோதும் விலகவில்லை. உலகம் உன்னை விட்டுவிட்ட நேரங்களிலும், உன் நண்பர்கள் உன்னை மறுத்த நேரங்களிலும், உன் சொந்த இரத்தம் கூட உன்னை புரிந்து கொள்ளாத நேரங்களிலும் நான் உன்னை மறந்ததில்லை. உன் பெயரை என் கரங்களில் பொறித்திருக்கிறேன். உன் முகம் என் கண்களில் எப்போதும் இருக்கிறது. நான் உன்னை விட்டுச் செல்கக்கூடாது என்றே என் இருதயம் உறுதி பண்ணியுள்ளது. என் அன்பு பிள்ளையே, நீ எப்போதும் கேட்கும் ஒன்று, இயேசுவே, என்னை ஏன் இப்படி நடத்துகிறாய், ஏன் இப்படி சோதிக்கிறாய் என்று. ஆனால் உனக்குத் தெரியட்டும், சோதனை என்பது தண்டனை அல்ல. அது உன் உள்ளத்தின் தூய்மைக்கு வழிகாட்டுகிறது. ஒரு மண்பாண்டம் கைவினைஞனின் கைகளில் பலமுறை அழுத்தப்பட்டு தீயில் எரியப்பட்ட பிறகே அழகான பாத்திரமாகிறது. அதுபோல உன் ஆன்மா சோதனைகளின் நடுவே அழகான பானையாக மாறுகிறது.
என் பிள்ளையே, நீ உன்னை மதிப்பற்றவனாக நினைத்தாலும் நான் உன்னை வானத்தின் பொக்கிஷமாகக் கருதுகிறேன். உன் சிறிய விசுவாசமும் வானத்தில் பெரியதாகக் கருதப்படுகிறது. உன் சின்ன அன்பும் என் இதயத்தில் பெரிதாகிறது. நீ ஒரு சிறிய விதை போல இருந்தாலும் அந்த விதையில் ஒரு பெரிய தோட்டம் இருக்கிறது. உன் உள்ளத்தில் நான் விதைத்த விசுவாசம் நாளை பலர் நிழல் புகும் மரமாக வளரும். உன் வாழ்வில் சில நேரங்களில் கதவுகள் மூடப்பட்டதாகத் தோன்றும். நீ எத்தனை முயன்றாலும் திறக்க முடியாத கதவுகள் உன் முன்னிலையில் இருக்கும். ஆனால் என் பிள்ளையே, அந்தக் கதவுகள் உன்னை தடுக்க அல்ல. நான் திறக்க வேண்டிய கதவுகள் இன்னும் பெரியதாக இருக்கின்றன. சில கதவுகளை மூடுவது உன்னை பாதுகாப்பதற்காகத்தான். நீ அறியாமல் இருக்கும் அபாயங்களில் இருந்து நான் உன்னை மறைத்து வைத்திருக்கிறேன். நீ உன் மனதில் பல கனவுகளை வைத்திருக்கிறாய். அவை நிறைவேறுமா என்று அஞ்சுகிறாய். ஆனால் உனக்கு தெரியட்டும், உன் கனவுகள் அனைத்தும் என் கைகளில் பாதுகாப்பாக இருக்கின்றன. உன் வாழ்க்கையின் மீது என் திட்டம் உன் கனவுகளை விட உயர்ந்தது. நீ நினைத்ததை விட அழகானதாக என் திட்டம் இருக்கும். நீ கேட்டதை விட மிகுதியாக நான் உனக்கு தரப்போகிறேன். என் பிள்ளையே, நீ உன் கடந்த காலத்தை நினைத்து வருந்துகிறாய். நான் பிழைத்தேன், நான் தவறான பாதையில் நடந்தேன் என்று நீ உன்னையே குற்றம் சொல்கிறாய். ஆனால் நினைவில் கொள், என் இரத்தம் உன் பாவங்களை கழுவிவிட்டது. நான் உன்னை மன்னித்துவிட்டேன். உன் பாவங்களை நான் நினைவில் கொள்ளவில்லை. நீ புதியவன், நீ சுத்தமானவன், நீ என் பிள்ளை. உன் உள்ளத்தில் சில சங்கிலிகள் இன்னும் உன்னை கட்டியிருக்கின்றன. அந்த சங்கிலிகள் பயம், அவமானம், குற்ற உணர்வு, பழைய நினைவுகள். ஆனால் என் பிள்ளையே, என் நாமத்தில் அந்த சங்கிலிகள் முறியடிக்கப்படுகின்றன. நீ இனி அடிமை அல்ல, நீ சுதந்திரத்தின் பிள்ளை. நீ பறந்து செல்லும் பறவையைப் போல சுதந்திரமாக இருக்கிறாய். என் பிள்ளையே, உன் கண்ணீர் வீணாக விழுவதில்லை. உன் ஜெபங்கள் வெறுமனே வானத்தில் போகுவதில்லை. அவை அனைத்தும் என் சந்நிதியில் சேமிக்கப்படுகின்றன. சரியான நேரத்தில் அவற்றின் பலன் உன் வாழ்வில் வெளிப்படும். நீ கேட்ட சிலவற்றை நான் உடனே தருகிறேன். சிலவற்றை நான் தாமதமாக தருகிறேன். சிலவற்றை நான் தராமல் இருக்கிறேன். ஆனால் ஒவ்வொரு பதிலும் உன் நன்மைக்காகத்தான் இருக்கும். என் அன்பு பிள்ளையே, உன் எதிர்காலத்தைப் பற்றி பயப்படாதே. நீ உன் நாளைய நாளை அறியாமலிருந்தாலும் நான் அதை அறிந்திருக்கிறேன். நீ அறியாத பாதையில் நான் முன்பே சென்று உனக்காக வழியை தயார் செய்து வைத்திருக்கிறேன். நீ நடக்கும்போது என் கரம் உன்னோடு இருக்கும். நீ விழும்போது என் கரம் உன்னை எழுப்பும். நீ சோர்வடையும் போது என் கரம் உன்னை தாங்கும். என் பிள்ளையே, உன் வாழ்வின் முடிவு ஆசீர்வாதத்துடன் இருக்கும். உன் கண்ணீர் சந்தோஷமாக மாறும். உன் சுமைகள் விடுதலையாக மாறும். உன் துக்கம் பாடலாக மாறும். உன் வலி வெற்றியாக மாறும். உன் வாழ்வு என் மகிமையின் சாட்சியாக மாறும்.
நீ என்னை முழுமையாக நேசித்தால் உன் வாழ்வில் நான் செய்யும் காரியங்களை நீ அதிசயித்துப் பார்ப்பாய். உன் வாழ்க்கை என் அன்பின் ஓவியமாகும். உன் ஆன்மா என் அரியாசனத்தின் அருகில் நிற்கும். உன் குரல் என் சந்நிதியில் பாடலாகும். உன் வாழ்க்கை என் கிருபையின் சாட்சியாகும். என் அன்பு பிள்ளையே, நான் உன்னிடம் மீண்டும் சொல்லுகிறேன், கவலைப்படாதே, பயப்படாதே, நம்பிக்கை இழக்காதே. உன் ஜெபம் வானத்தைத் தொடுகிறது. உன் கண்ணீர் என் இதயத்தைத் தொடுகிறது. உன் நம்பிக்கை உன் வாழ்க்கையை மாற்றுகிறது. நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன், காப்பாற்றுகிறேன், உயர்த்துகிறேன், என்றும் என்றும். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையின் மேல் என் திட்டம் வலிமையானது. அதை யாராலும் குலைக்க முடியாது. உன் எதிரிகள் எவ்வளவு திட்டமிட்டாலும் அவர்கள் உன்னை வீழ்த்த முடியாது. ஏனெனில் உன் வாழ்க்கை என் கைகளில் பாதுகாப்பாக இருக்கிறது. நீ நடக்கும் பாதையை அவர்கள் மூட முயன்றாலும் நான் உனக்காக புதிய பாதையைத் திறப்பேன். பாலைவனத்தில் நீ தாகத்தால் சோர்ந்தாலும் நான் உனக்காக ஊற்றுகளை வெளிக்கொணருவேன். இருள் சூழ்ந்தாலும் என் ஒளி உன் வழியை ஒளிரச் செய்வது நிச்சயம். நீ உன் உள்ளத்தில் என்னிடம் எதுவும் இல்லை என்று நினைக்கும் நேரங்களில் நான் உன்னிடம் சொல்லுகிறேன், நீ என்னைப் பெற்றிருக்கிறாய், அதுவே போதுமானது. நான் உனக்காகப் போதும். நான் உன் தேவைகள் அனைத்திற்கும் ஆதாரமாக இருக்கிறேன். என் கரங்களில் உனக்குத் தேவையானவை அனைத்தும் இருக்கின்றன. நீ தேடியது அனைத்தும் என்னிடம் உள்ளது. உன் குறைவுகள் என் நிறைவால் நிரம்புகின்றன. என் அன்பு பிள்ளையே, உன் கண்ணீரை நான் நினைவில் வைத்திருக்கிறேன். உன் ஒவ்வொரு கண்ணீரும் என் அன்பின் ஆற்றில் கலந்துவிட்டது. அந்த கண்ணீரை நான் ஆசீர்வாதத்தின் மழையாக உன் வாழ்வில் மீண்டும் கொட்டப்போகிறேன். இன்று நீ அழுகிறாய் என்றாலும் நாளை நீ சிரிப்பாய். இன்று நீ சுமைகளால் சோர்ந்தாலும் நாளை நீ விடுதலையின் ஆனந்தத்தில் நடனமாடுவாய். உன் வாழ்க்கையின் சில நிகழ்வுகள் உன்னை உடைத்துவிட்டன. ஆனால் அந்த உடைதல் வீணாக இல்லை. உடைந்த பாத்திரத்தை மீண்டும் கட்டியெழுப்பும் போது அது இன்னும் அழகாகிறது. அதுபோல உன் ஆன்மாவை நான் புதிதாக ஆக்கப் போகிறேன். உன் உள்ளத்தில் இருந்த பழைய காயங்களை என் அன்பின் கரம் குணமாக்கப் போகிறது. உன் வாழ்வின் பிளந்த இடங்களை என் கிருபை இணைக்கப் போகிறது. என் பிள்ளையே, உன் மனதில் இன்னும் சில சங்கிலிகள் இருக்கின்றன. பயம் உன்னை கட்டியிருக்கிறது. குற்ற உணர்வு உன்னை சோர்வடையச் செய்கிறது. பிறர் சொன்ன வார்த்தைகள் உன்னை காயப்படுத்துகின்றன. ஆனால் என் இரத்தம் அந்த சங்கிலிகளை முறியடித்துவிட்டது. நீ இனி அடிமை அல்ல. நீ என் சுதந்திரத்தின் பிள்ளை. என் நாமத்தில் நீ பறக்கப் போகிறாய். உன் எதிரிகள் உன்னை குறைத்து பேசினாலும் நான் உன்னை உயர்த்துவேன். உன் பெயரை உலகம் தாழ்த்தினாலும் நான் உன் பெயரை வானத்தில் உயர்த்துவேன். உன் வாழ்க்கையை நான் சாட்சியாக்குவேன். உன்னை நோக்கும் அனைவரும் இவர் ஆண்டவரின் பிள்ளை என்று சொல்லுவார்கள். உன் வாழ்க்கை என் மகிமையின் ஓவியமாக இருக்கும். என் பிள்ளையே, உன் மனம் பலமுறை நான் தகுதியற்றவன் என்று சொல்கிறது.
ஆனால் என் வார்த்தை உனக்கு சொல்லுகிறது, நீ என் பிள்ளை, நீ மதிப்புமிக்கவன், நீ விலைமதிப்பற்றவன். நான் உனக்காக சிலுவையில் என் இரத்தத்தை சிந்தினேன். அதனால் நீ எனக்கு அளவிட முடியாத பொக்கிஷம். உன்னை குற்றவாளி என்று யாரும் சொல்ல முடியாது. நான் உன்னை நீதிமானாக்கி விட்டேன். உன் எதிர்காலம் பற்றிய பயம் உன் மனதில் எரிகிறது. ஆனால் என் பிள்ளையே, உன் நாளைய நாளை என் கைகளில் இருக்கிறது. நீ அறியாதவற்றையும் நான் அறிவேன். நீ காணாத பாதைகளையும் நான் முன்பே அறிந்திருக்கிறேன். நீ நடக்கும் ஒவ்வொரு அடியிலும் என் கரம் உன்னோடு இருக்கிறது. நீ விழும் முன்பே நான் உன்னைத் தாங்குகிறேன். நீ அழும் முன்பே நான் உன் கண்ணீரைத் துடைக்கிறேன்.